மும்முனை தாக்குதல், முழுபிதுங்கும் அதிமுக. அதிமுக கூட்டணியில் இப்போது வரை எந்த ஒரு பெரிய கட்சியும் இணையவில்லை. அதனால்தான் நடிகர் மன்சூர் அலிகானையெல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைக்கும் நிலைக்கு போயிருக்கிறது அந்த கட்சி. அதனால் பலமான கூட்டணி அமையாத போதெல்லாம் தலைவர்கள் சொல்லக்கூடிய மக்களுடன் தான் கூட்டணி என்ற வாதத்தை பேச ஆரம்பித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. மக்களவைத் தேர்தலுக்கான இறுதிக்கட்ட பணிகளில் அரசியல் கட்சிகள் சுறுசுறுப்படைந்துள்ளன. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் எந்த சிக்கலும் இல்லாமல் தொகுதி பங்கீடுகள் முடிவடைந்துவிட்டன. அதேபோல பாஜகவும் O P S, T T V Dhinakaran, G K Vasan, John Pandian, Parivendhar உள்ளிட்டவர்களை வைத்து ஓரளவு சொல்லிக் கொள்ளும்படியான கூட்டணியை கட்டமைத்துவிட்டது. ஆனால் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக இன்னமும் இழுபறியில் இருக்கிறது. பாஜகவுடனான கூட்டணியை துண்டித்தபோது அதிமுக பெரும் நம்பிக்கையோடு இருந்தது. பாஜகவை தவிர மற்ற கட்சிகள் நம்முடனே இருப்பார்கள். திமுக கூட்டணியிலிருக்கும் சில கட்சிகளையும் நம்பக்கம் இழுக்கலாம் என்று கணக்கு போட்டார் இ பி எஸ். அந்த திட்டத்துடன் காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், we C க உள்ளிட்ட கட்சிகளுக்கு கதவு திறந்திருக்கிறது, ஜன்னல் திறந்திருக்கிறது என வெளிப்படையாகவே அழைப்பு விடுத்தார்கள் அதிமுக தலைவர்கள். ஆனால் அவர்கள் யாருக்குமே அதிமுக மீது நம்பிக்கை வரவில்லை. காரணம், இவர்கள் எப்போது வேண்டுமானாலும் பாஜக பக்கம் சாய்ந்து விடுவார்கள் என்கிற அச்சம். அது மட்டுமல்ல, ஏற்கெனவே தனது பக்கம் இருந்த கட்சிகளையும் அதிமுகவால் தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. பாரிவேந்தர், ஈ சி சண்முகம் போன்றவர்கள் எடுத்த எடுப்பிலேயே பாஜகவோடுதான் கூட்டணி என்று அறிவித்துவிட்டார்கள். அதிமுக தொகுதி ஏதும் ஒதுக்க முன்வராத காரணத்தால் ஜான்பாண்டியன் பாஜக பக்கம் போய்விட்டார். சரத்குமார் கட்சியையே பாஜகவில் சரண்டர் செய்துவிட்டார். அதிமுகவையும் பாஜகவையும் கூட்டணிக்குள் கொண்டுவர அரும்பாடுபட்ட ஜி கே வாசனும் கடைசியாக பாஜக நிழலுக்கு போய்விட்டார். அதிமுக பக்கம் எஞ்சி நிற்பவை புதிய தமிழகம், புரட்சி பாரதம், ஃபார்வர்டு பிளாக், எஸ்டிபிஐ கட்சிகள்தான். தேமுதிகவும் பாமகவும் எந்த பக்கம் போகும் என்று இன்னமும் தெளிவாகவில்லை. அதிமுகவுக்கு நம்மை விட்டால் யாரும் இல்லை என்பதை சாதகமாக்கிக் கொண்ட பாமகவும் தேமுதிகவும் தங்களது எதிர்பார்ப்பு களை அதிகரித்திருக்கின்றன. மக்களவை சீட்கள் மட்டுமல்லாது மாநிலங்களவை சீட்டுக்கும் அடிபோடுகின்றன இந்த கட்சிகள். இதனால் விழிபிதுங்கி போய் நிற்கிறது அதிமுக. இதனை வாய்ப்பாக்கிக் கொண்ட பாஜக அந்த இரு கட்சிகளையும் தன் பக்கம் இழுக்க அனைத்து வகையிலும் முயற்சித்து வருகிறது. இப்படி திரும்பிய பக்கமெல்லாம் கேட்விழுந்ததால்தான் மக்களுடன் தான் கூட்டணி என வசனம் பேச ஆரம்பித்திருக்கிறார் எடப்பாடியார். அதிமுகவின் பிளவுகளான ஓ பி எஸ்ஸும் தினகரனும் இப்போது பாஜகவோடு நேரடி பேச்சுவார்த்தையில் இறங்கியிருக்கிறார்கள். அதுமட்டுமில்லாமல் நாங்கள் இரட்டை இலை சின்னத்தில்தான் போட்டியிடுவோம் என தெம்பாக பேச ஆரம்பித்திருக்கிறார் ஓ பி எஸ்.
போதாக்குறைக்கு இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்துவது தொடர்பான ஒரு வழக்கில் இபிஎஸ்ஸிடம் பதில் கேட்டு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதிமுக தங்கள் பக்கம் வராததால் பாஜக இனி பிரம்மாஸ்திரங்களை ஏவலாம். ஒருவேளை பாமகவையும் தேமுதிகவையும் பெரிய டீல் மூலமாக தங்கள் பக்கம் இழுத்து அதிமுகவை தனிமைப்படுத்தலாம் அல்லது இலையை முடக்குவதற்கான முகாந்திரங்களை முடுக்கலாம். ஆக இப்போது இக்கட்டான சூழலில் வந்து நிற்கிறது இபிஎஸ் தலைமையிலான அதிமுக. மக்களவை தேர்தல் வெற்றியை விட இரண்டாம் இடத்தை பிடித்து அதிமுகவை மூன்றாம் இடத்துக்கு தள்ள வேண்டும் என்பதுதான் பாஜகவின் முக்கிய திட்டம். அது நடந்துவிட்டால் அடுத்து சட்டமன்ற தேர்தல் வருவதற்குள் அதிமுகவை இன்னும் பலவீனப்படுத்திவிடலாம் என கணக்கு போடுகிறது அந்த கட்சி. இரண்டாயிரத்து பதினேழு முதல் உள்கட்சி பிரச்சினைகளை சாதுரியமாக சமாளித்து வந்த எடப்பாடி பழனிசாமி இப்போதுதான் உண்மையான நெருக்கடியை எதிர்கொள்கிறார். இதுகுறித்து பேசும் அதிமுக மூத்த நிர்வாகிகள், பாஜக கூட்டணியை முறித்துக்கொண்டு அதில் உறுதியாக நின்று காட்டியதைப் போல இந்த தேர்தலையும் இபிஎஸ் துணிந்து எதிர்கொள்ள வேண்டும். கூட்டணிக்கு எந்த கட்சியும் வராவிட்டாலும் கூட தனித்தே போட்டி என்று அறிவித்து தேர்தல் வேலைகளை விறுவிறுவென தொடங்க வேண்டும். அப்படி இல்லாமல் கூட்டணியை எதிர்பார்த்து நாட்களை கடத்தினால் அதிமுக தொண்டர்கள் சோர்ந்து போவார்கள். அதுவே அதிமுகவை சரிவு பாதைக்கு தள்ளிவிடும். திமுக ஆட்சிக்கு எதிரான அதிருப்தியை சாதுரியமாக பயன்படுத்தினால் அதிமுக தான் உண்மையான வலுவான எதிர்க்கட்சி என்பதை இந்த தேர்தலிலேயே நிரூபிக்கலாம். அதுபோல நாற்பது தொகுதி களிலும் இரட்டையிலை சின்னத்தை போட்டியிட வைத்தால் அதுவே அதிமுக தொண்டர்களுக்கு புதுத்தெம்பை கொடுக்கும், வாக்கு சதவீதமும் உயரும். அது அடுத்த சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கும் அச்சாரமிடும் என்கிறார்கள். ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் அதிமுக தொடர் தோல்விகளையே சந்தித்து வருகிறது. அத்துடன் ஓபிஎஸ் தனியாக பிரிந்து சென்ற பிறகு எடப்பாடியார் சந்திக்கும் முதல் பொது தேர்தல் இது என்பதால் இம்முறை அதிமுகவுக்கு கூடுதல் சிக்கலும் இருக்கிறது. சொந்த கட்சியின் பிளவு, பாஜக கட்டமைக்கும் கூட்டணி, ஆளும் திமுகவின் அசுர பலம், இந்த மும்முனை தாக்குதலை எப்படி சமாளிக்கப் போகிறார் என்பதில் தான் எடப்பாடியாரின் அரசியல் எதிர்காலமும் அதிமுகவின் வருங்காலமும் அடங்கி இருக்கிறது.